அது வந்து
சீமெந்து கொங்கிரீட் போடணும் எல்லாம் வீடியோ ஓட்டுனீங்களா?
அது வந்து தப்பா அவங்க சித்தரிக்கிறாங்களே.
எங்கட ஊர் என்னத்துக்கு தப்பா?
அண்ணா, நாங்கள் என்ன தப்பா சித்தரிக்கிறோம்? நாங்கள் வீடியோ பார்க்காம கதைக்கல.
வீடியோ ஓடுறீங்க.
நாங்க வீடியோ பார்க்காம கதைக்கல.
ஊருக்கு வந்து உதவி செய்ய தானே
உதவி செய்யறேன்டா.
உதவி செய்யற கதை இல்லை. உதவி செய்யற மாதிரி நீ செய்யல.
அந்த பொம்பளை பிள்ளை கடைசி காட்டவே இல்லையா?
பொம்பளை பிள்ளைய
ஏன் காட்டணும்? நீங்க வீடியோ போட்டாலே அதுல தெரியுது. அந்த பிள்ளை தாயை தெரியும், பிள்ளைய தெரியும், யார் பிள்ளை என்னண்டா எல்லாம் தெரியுமே, ஊருக்கே தெரியுமே.
பெர்மிஷன் கேக்குறேன், நான் பெர்மிஷன் கேட்கறேன் ஏதாச்சும். நீங்க வெளியில வாங்க, முகத்தை காட்டுங்க. நீங்க ஐஸ்வர்யா நான் உன்னை வீடியோ எடுக்கட்டும், அதை நீங்க மறைமுகமாக எடுத்துட்டு அப்புறம் வீடியோ எடுத்துக்கலாம்.
ஐஸ்வர்யா ராயோ. சரி, அந்த புள்ள எடுத்த ரிசல்ட்ஸ் என்ன? அந்த புள்ள எடுத்த ரிசல்ட்ஸ் என்ன?
A to B.
அது காணாது, அது காணாது.
அது காணும் ஐயா.
நீங்க என்ன சொன்னீங்க?
சரி, இப்ப நான்
சரி, ஒரு சரி சரி விடுங்க. ரைட், ஓகே விடுங்க. ஓகே, ரைட், ஓகே விடுங்க. இப்போ நீங்கள் வந்து ரைட் வந்து உதவி செஞ்சீங்க. அதே இடத்த இப்போ மாறி யோசிச்சு பாருங்க. நீங்கள் அங்கே இருக்கிறீர்கள், ஒரு இடத்துக்கு உங்களால் இயலாது. உங்களோட தங்கச்சி அக்கா வேண்டா இன்னொருத்தன் வந்து இப்படி பாடி போடி ஐஸ்வர்யா ராயன்னு சொன்னா நீங்க என்ன செய்வீங்க?
ஐயா, நான் வாடி பொடி அந்த பிள்ளையோட
அண்ணா, வீடியோ சரியா?
வீடியோ அப்புறம் என்ன?
ஆனா உண்மையா நான் சொல்றேன்.
வீடியோ
இல்ல இல்ல, இதே வேற ஒருத்தன் வெளியில தாள் வந்து உங்களோட அக்காவையோ தங்கச்சியோ வாடி போடி ஐஸ்வர்யா ராய் என்ன செய்வீங்க? நானா இருந்தா அந்த இடத்துல எழும்பி காதை பத்தி சலாண்டு விட்டுரும். ரைட், ஏன்னா அந்த வீட்டு ஆம்பளை இல்ல.
எந்த அக்கா தங்கச்சி வெளியில கூட புண்டை தான் சொல்லுவோம்.
அண்ணா, அந்த கடைசி நேரத்துல நான் கதைச்ச ஒரு நிமிஷம் பாருங்க. கடைசியா நான் போய் அந்த பிள்ளைகிட்ட கேட்கிறேன். நான் கதைச்ச பிள்ளைண்டா இந்த காலில் விழுகிறேன் தங்கச்சி நான் சொன்னேன் ஆரம்பத்துல. நான்
அண்ணா, வீடியோ வழியில வந்து இவ்வளவு இது நடந்த பிறகு பேருந்து என்னென்ன காலில் விழுந்தா என்ன என்ன இல்ல?
இவ்வளவு பேர் இருக்காங்க, இவ்வளவு உதவி செஞ்சிருக்கோம் வந்து விளங்குதா? இன்றைக்கு அந்த அது கூட
உதவி செய்தாலும் காசு அடிச்ச நீங்க.
காசு ஒரு நாளும் நான் ஒரு காசையும் எடுக்கவே இல்லை அண்ணா.
சரி, அப்ப நீங்கள் என்ன வேலை செய்றீங்க?
அது நாங்கள் வந்து யூடியூப் தானே செய்யறோம்.
யூடியூப் தான் செய்றீங்க. ரைட், மாசம் என்ன மாதிரி வருமானம்?
இல்லை, யூடியூப்பால வந்து வேற
யூடியூப்பால வருமானம் வருது, என்ன மாதிரி வருமானம்?
அது வருமே, ஒரு வியூஸுக்கு ஏற்ற மாதிரி வரும்.
ஓ, வியூஸுக்கு ஏற்ற மாதிரி, அது ஒவ்வொரு வியூஸுக்கு ஒவ்வொரு வீடியோக்கு ஏற்ற மாதிரி அது வரும். Right, okay. இந்த யூடியூப் சேனல் தொடங்க முதல் நீங்கள் என்ன மாதிரி உங்களோட இதுகள் சொத்து இதுகள் என்ன மாதிரி, இப்போ என்ன மாதிரி?
இல்லை, யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண முன்னமே நான் கஷ்டப்பட்டு தான் இருந்தேன், இல்லைன்னு சொல்லி இல்லை. அதுல இருந்து எங்கட முயற்சியை போட்டு தான் நாங்கள் வளர்ந்து வந்தோம். விளங்குதா? ஓ, வளர்ந்து வந்து நாங்கள்.
அந்த நீங்க போய் கதைச்சது எங்களோட சொந்த வேலை செய்த ஒரு ஆளுண்ட மகளோட தான் நீங்க கதைச்ச நீங்க. அதுக்கான தான் நாங்கள் இப்போ கதைக்கிறோம். எங்களோட ஊருக்கு வந்து ஒரு பிள்ளைய நீங்கள் வெளிப்பாக்க வச்சதுக்காக தான் நாங்கள் கதைக்கிறோம், தெரியும்?
ஐயா, இப்போ நான் சொல்றேன் வந்து உண்மையிலேயே நான் அந்த பிள்ளையை இழிவுபடுத்த கதைக்கல, விளங்குதா? நான் திருப்பி சொல்றேன்.
வெளியே கதைக்க என்ன என்ன கதை கதைச்ச? ஒரு தகப்பன் இல்லாத பிள்ளைகிட்ட போய் ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கியோ?
அண்ணா, நான் ஐஸ்வர்யா மாதிரி
அவள் எடுத்த ரிசல்ட்ஸ் உங்களுக்கு காணாதோ?
அண்ணா, நான் அப்படி
ஏ நைனே எடுத்த ஆக்கள் எல்லாம் இதாக இருக்கிறேன். நீங்கள் இந்த ரிசல்ட்ஸ் எடுத்து போட்டு இப்படி செய்யுங்க. உங்களோட வீடியோ நான் 2-3 ரூபா பார்த்தேன். கதைக்கிறதுக்காக தான் அப்படி பார்த்தேன். விளங்குது?
இப்போ என்ன சொல்றேன் நான், நீங்க அதுல கதைச்ச பிள்ளைய நான் பிள்ளைய
என்ன கதைக்கலாம்?
அதோட.
இது இப்போ நடந்து சனகாலம் இது இப்போ தெரியும் தானே. இப்போ உங்களை அந்த இவ்வளோ பேர் வந்து
கனாலும் சரி, ஆனால் நீங்கள் கதைச்ச கதையால் அந்த பிள்ளைண்ட வீடியோ தான் இப்போ எங்கே மட்டும் போகுதுன்னு பார்த்தீங்க தானே?
கனகாலம்னாலும் கதைச்ச கதைகள் பிள்ளை பிள்ளை
பார்த்தேன்.
ஆ, இப்போ இவ்வளோ நடந்தா பிறகு அந்த பிள்ளைண்ட தன்மானத்தையோ இல்லை அந்த பிள்ளைண்ட இதையோ திருப்பி கொடுக்கலுமோ?
அது அந்த
இல்லை நான் கேட்குறேன், திருப்பி கொடுக்கலுமோ?
இல்லை, நீங்கள் பிள்ளைங்க வீடியோ போடலான்னு சொல்கிறீங்க. பிள்ளைங்க தாய் முகம் மொழியில தெரியாதோ?
அது தாயின் அனுமதியோட,
தாய் முகம் தெரிஞ்சா பிள்ளை முகம் மொழியில வருமா இல்லையோ? அது ஸ்கூல் நாளைக்கு ஸ்கூல் இதுகளுக்கு போகிற இல்லையோ?
தாயின் அனுமதியோட அதை எடுத்து நாங்கள் தாய்க்கு தெரியும் அந்த அவ ஒரு
அவள் தாயின் அனுமதி தேவையில்லை. தன்னை எடுக்கணுமோ இல்லையோன்னு அந்த பிள்ளை தானே முடிவு செய்யணும். அந்த
ஆமாம், நான்
அந்த பிள்ளை சொல்லுது இல்லை,
பிள்ளை சொல்லிச்சோ இல்லையோ?
காட்டையில் தானே பிள்ளை, நான் காட்டையில்.
அந்த பிள்ளை சொல்லிச்சோ இல்லையோ? அதுக்கு நீங்கள் என்ன கதை கதைச்ச?
அதானே சொல்ல பிள்ளை.
நீங்கள் உலக அலைசி ஐஸ்வர்யா முண்டை முஞ்சியை காட்டுறது இது செய்கிறாண்டு.
அண்ணா நான் அப்படி இந்த டியூனில் கதைக்கலைண்ணா
நீங்க லவ் ஒன்னா சேர்த்து வைக்க போறீங்களா?
அண்ணா.
இல்லை, லவ்ன்ற கதையெல்லாம் கதைச்ச நீங்கள்.
இல்லை கேட்குறேன், லவ் ஒன்னா சேர்த்து வைக்க போறீங்களா?
இல்லை இல்லை, நான் சொல்கிறேன், நான் ஐயா அந்த பிள்ளை வந்து நான் வீடியோவில் காட்டணுமெண்டே வரையில.
லவ் என்ன சேர்த்து வைக்க போறீங்க? இல்லை, நீங்கள் காசு கொடுக்க வந்தால் காசு கொடுத்துட்டு போங்க. ஏன் தேவையில்லாத கதை? அந்த பிள்ளைகளை பற்றி ஏன் தேவையில்லாத கதை? ஆ,
நீங்கள் என்ன சொல்கிறேன், அப்படி எல்லாருமே நின்று நான் என்ன பதில் சொல்கிறேன்
அது எங்கட ஊர் பிள்ளைய பற்றி நீங்கள் என்னது கதைக்கிறீங்க?
இரவே வருவான், பகல் வாரத்துக்கே இரவே வருவான்.
அண்ணா? அண்ணா ஆறரை என்ன இரவில்லைண்ணா, அது மழை நேரம்.
உங்களோட ஒரு இது இல்லையே,
அவங்க இந்த அந்த அக்கா வந்து
ஒரு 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 ஆம்பளை துணையில விட்டா இரவே வாரது.
அண்ணா இரவு போய் நான் ஒன்றும் பிள்ளையா நடந்து கொள்ளவே இல்லையண்ணா.
பிள்ளையா நீங்கள் கதைச்சதே பிள்ளை தானே, பிறகு என்ன பிள்ளையா நடந்து இல்லையாண்டு?
அவையிலேயே கேட்டுப்பாங்கண்ணா. இப்போ அன்றைக்கும் வந்து 63,000 ரூபா காசு எங்கட அக்காட்ட கொடுத்து விட்டானே, அந்த அதை கொடுக்க சொல்லி அதையும் வந்து வேண்டி போட்டு நன்றி சொல்லி போட்டு போகணும் அந்த அக்கா. அதையும் நாங்கள் ஒரு வீடியோட எடுத்து போடையில வந்து இது வரைக்கும் எவ்வளோ பேர் யோசிச்சுப்பாங்க. இன்றைக்கு வந்துட்டு எவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணிருக்கேன், இது வரைக்கும் ஒருத்தருமே கதைக்கலையா. இப்போ உங்களுக்கு தெரியும்.
கதைக்கலண்டா ஒரு தரம் கதைக்கலண்டா காசு வேண்டி போட்டு கதைக்கல. அது காசு வேண்டுறதுக்கு ஒரு தன்மானம் இருந்தா தானே அதாவது கதைக்கிறது.
ஆ,
ஒரு 5 நிமிஷம் எடுக்கணும்.
நீங்கள் உதவி செய்கிற நாங்கள் முதல் செய்வோம் எல்லாரும் சொன்னாங்க, நீங்கள் உதவி செய்கிற அப்படி இப்படி காய்ச்சினாங்க. நீங்கள் இப்போ இந்த கேட்டீங்க, இந்த பாலுடைய மறந்து வந்து அது சரியா?
அது அது பிள்ளைதானே. ஆனால் என்ன சொல்லுங்க, நான் போகிற எல்லாரோடையுமே வந்து உண்மையிலே எங்கட வீட்டு பிள்ளைகள் மாதிரி தான் பழைய காய்க்கிறேன். எவ்வளோ
சரியாண்ணா, உங்களோட வீட்டு பிள்ளையானா அந்த பிள்ளை சொல்லி இருக்காது, நாங்கள் என்ன நான் பெரிய இல்லை இதுண்டு இல்லையாண்டு.
நீங்கள் என்ன படிச்சீங்க?
இப்போ அது வந்து பொம்பளை பிள்ளை, சரியா?
இல்லை, நானே சொன்னான் பார்த்தீங்களா, நீங்கள் வரையிலையான்னு சொன்னால் நான் உங்களை எடுக்கவே மாட்டேன். நீங்கள் ஒரு வார்த்தை எனக்கு முன்னால் வந்து சொல்லி தான் உங்களை எடுத்திருக்கவே மாட்டேன்னு சொல்லி நான் கேம்பஸ் படித்தேன்.
நீங்கள் என்ன படிச்சீங்க?
சரி, ஏழோ இல்லையா?
ஓ, என்ன ரிசல்ட் சொன்ன உங்களுக்கு? ஓ, ஃப்ரீயாக வந்ததா?
சரி. ஓ
ஆ,
இல்லை, நான் சொல்கிறேனே, அந்த அந்த இடத்துல வந்துட்டு நான் உண்மையிலே வந்து நான் அந்த பிள்ளைய சொன்னேன், நீங்கள் வீடியோக்கு வரையிலேன்னா நீங்கள் வந்து எனக்கு ஒரு வார்த்தை சொன்னா உங்களை காய்ச்சிருக்கவே மாட்டேனுமா. அப்படி அப்படி ஐயோ அப்போ ஆறரை நேரம், மழை நேரம், மழை நேரம் மாறுற இந்த அக்கா இந்த அண்ணன்
நீ உதவி செய்யணும்னா இரவுல உதவி செய்யும், பகலில் உதவி செய்யலாம் தானே?
சரி, அப்போ அந்த பிள்ளை வந்து அப்படி இதாண்டு தாண்டா இப்போ என்ன வீடியோ போட்டு நீங்கள்?
என்னது
அந்த பிள்ளை வீடியோ போட வேணாம்டா ஏன் போட்ட நீங்கள்?
இல்லை அந்த பிள்ளை சொல்லு
நீங்கள் என்ன கதைச்ச நீங்கள் ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கீங்க. அது தேவையில்லாத கதை இல்லை.
அண்ணா. நான் அதை ஏன் சொன்னேனாண்டா தங்கச்சி, நான் இப்போ உங்களை வீடியோக்கு அண்ணா நான் சொன்னது வந்துட்டு
ஆ, அது கிறந்த கதை இல்லை. நடிக்க வேணாம் இதெல்லாம் கதைச்ச நீங்கள். அது என்னத்துக்கு அந்த கதை கதைச்ச நீங்கள்? ஆ,
அண்ணா, நான் அந்த இடத்துல வந்து சொன்னதையா, அந்த அந்த நான் சொன்னது வந்து இப்போ உங்களை தான் வச்சு தங்கச்சி என்ன வீடியோ ஓடணும்னாக்காண்டி நான் செய்யலை. இது வந்து நான் கதைக்கிறது வந்து இதுக்கு தான் வந்து என்னண்டு உங்களோட அம்மாவுக்கு உதவி செய்ய தான் நான் வந்தேன்னு சொல்லி தான்.
அம்மாவுக்கு ஒரு ஒரு தன்மானத்தோட வந்து உதவி கேட்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை தானே?
ஓ அண்ணா, யோசிச்சு பாருங்க, அன்றைக்கு கிட்டத்தட்ட 1500 குடும்பத்துக்கு தான் உதவி செஞ்சிருப்போம்.
ஒரு இல்லை தானே? உங்களோட கதையை கேட்டு, உங்களோட இழிவான கதையை கேட்டு உங்களோட.